புளி சாதம் செய்கிறதுக்கு நான் பாருங்கள் ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் உளுந்தம்பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் மிளகு. இப்போ 100 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் வந்து உளுந்தம்பருப்பு. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் 2 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் மிளகு. இப்போ வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராமுக்கு மேலே எடுத்திருக்கேன் வறுக்கிறதுக்கு. இந்த பக்கம் பார்த்தா வெந்தயம் ஒரு 2 ஸ்பூன் நல்லா பொன்னரமாக எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ புளி சாதத்துக்கு தேவையான பொருள்லாம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகம், மிளகு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாமே வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு புளி சாதம் குழம்பு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 100 ml வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டு நல்லா கடுகு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு வரமிளகா ஒரு 50 கிராம் போட்டு, அதுக்கப்புறம் வெந்தயம் போட்டு, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா தாளிச்சிட்டு கருவேப்பிலை நிறைய போட்டு தாளிச்சிட்டு, அதுக்கப்புறம் நம்ம புளி 1/4 கிலோ நான் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் கொட்டிட்டு அரைச்ச பொடியும் போட்டு.